கண்ணனின் பிறந்த நாள் கோகுலாஷ்டமி என்று அழைக்கப்பட்டது. இந்த நாள் முழுவதும் கண்ணனின் புகழையும் பெருமையையும் கொண்டாடும் நாளாகும். கோகுலம் முழுவதும் மகிழ்ச்சியில் மூழ்கியது. மூன்று வயது முதல் பத்து வயது வரையிலான குழந்தைகள் கண்ணன் வேடமிட்டு கோவில் முழுவதும் விளையாடினர். ஒவ்வொரு வீட்டிலும் கோகுலாஷ்டமியை மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர். கோகுலம் யமுனை நதிக்கரையில் அமைந்துள்ள ஒரு அழகிய கிராமம். இங்கு தாமரை மலரின் நறுமணத்தைப் போல மனதுக்கும் கண்களுக்கும் புத்துணர்ச்சியூட்டும் குழந்தை கண்ணனுடன் தந்தை நந்தகோபாலுடனும் தாய் யசோதையுடனும் வாழ்ந்து வந்தார். கண்ணனின் அழகையும் நடையையும் கண்டு அவனை பார்க்கும் எவரும் ரசிக்காமல் இருக்க முடியாது. அவன் அப்பாவி மற்றும் குறும்புக்கார சிறுவன் தாயின் அரவணைப்புடன் விளையாடி வாழ்ந்து வந்தான். கண்ணனின் குழந்தை பருவம் அதிசயங்கள் நிறைந்தது. பிறந்த நாள் முதலே யாரும் எதிர்பார்க்காத அற்புதங்களைச் செய்தார். ஒரு நாள் கண்ணன் தன் சிறு விரல்களால் மண்ணை எடுத்து வாயில் போட்டான். இதை பார்த்து மிகவும் அதிர்ச்சி அடைந்த யசோதை வாயை திறக்கச் சொன்னாள். வாயை திறந்த யசோதை கண்ணனின் வாயில் முழு பிரபஞ்சத்தையும் பார்த்தாள். அவன் வாயில் பூமி, நட்சத்திரங்கள், சூரியன், சந்திரன் ஆகியவற்றை பார்த்ததும் யசோதையின் மனம் உறுதியானது. கண்ணனின் வாழ்வில் நடந்த மிக முக்கியமான நிகழ்வு யமுனை நதியில் கலியன் என்ற விஷப்பாம்பு வாழ்ந்து வந்தது. அவரது விஷம் ஒட்டுமொத்த கிராமத்தையும் அச்சுறுத்தியது. ஒரு நாள் கண்ணனும் அவனது நண்பர்களும் ஆற்றில் விளையாடிக் கொண்டிருந்த போது ஆற்றிலிருந்து ஒரு பாம்பு வந்து எல்லா குழந்தைகளையும் அச்சுறுத்தியது. பாம்பு அனைத்து குழந்தைகளையும் கொன்றுவிடும் என்று யாரும் நம்பவில்லை. ஆனால் கண்ணன் பாம்பின் மேல் ஏறி அவனை அடக்கி அவன் மேல் ஆட ஆரம்பித்தான். கண்ணனின் பலமும் பக்தியும் பாம்பின் விஷத்தை அடக்கி அவனை முழுவதுமாக அடக்கியது. யமுனை நதியையும் கண்ணனின் நண்பர்களையும் பாதுகாத்தது. கண்ணனின் அடுத்த சாகசம், தனது வீட்டில் விளையாடிக் கொண்டிருந்த போது அவன் தாயின் தனிப்பட்ட இடத்தில் இருக்கும் நெய்யை எடுத்து விட்டான். அவனது தாய் அதை அறிந்து அவனை திட்டினாள். ஆனால் கண்ணன் தனது நண்பர்களுடன் சேர்ந்து நெய்யை மற்ற வீடுகளில் இருந்து திருடி நண்பர்களுக்கு கொடுத்து தானும் சாப்பிட்டான். கண்ணனின் அடுத்த சாகசம் பிறர் வீடுகளிலிருந்து வெண்ணெய் எடுத்துச் செல்வது. கண்ணன் தனது தோழர்களுடன் வெண்ணெய் திருடுவதற்கு தீர்மானித்தான். கண்ணன் நண்பர்களுடன் ஒரு வீட்டு பின்புறம் சென்று உட்புறம் பானைகளை பார்த்தான். வெண்ணெய் பானைகளை எடுத்துக்கொள்ள கண்ணன் தனது தோழர்களை அழைத்தான். கண்ணன் ஒரு பானையை பிடித்து தனது நண்பரிடம் கொடுத்தான். அவனின் நண்பர்கள் வெண்ணெய் பானைகளை எடுத்துக்கொண்டு ஓடினர். யசோதா தாய் கண்ணனை வெண்ணெய் பானைகளை பிடுங்கியதை பார்த்து ஆவேசமாகினாள். யசோதா கண்ணனின் கால்களை கட்டுகிறார். கண்ணனை தண்டிக்க நினைத்தாள். கண்ணன் தன் தெய்வீக சக்தியை பயன்படுத்தி கால்களை விடுவித்தான். கண்ணனை பார்த்து யசோதா தாயும் ஊர் மக்களும் ஆச்சரியப்படுகிறார்கள். கண்ணனும் அவனது நண்பர்களும் தாங்கள் திருடிய வெண்ணெயை ரசித்து ஒரு மரத்தடியில் அமர்ந்து சிரித்துக்கொண்டே வெண்ணெய்யை தன் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டனர். கண்ணன் தன் கிராமத்தில் யாருடைய பிரச்சனைகளையும் விடாமுயற்சியுடன் தீர்த்து வைத்தான். நண்பர்களுக்கு நல்ல வழிகாட்டியாகவும் இருந்தார். கண்ணன் தன் அதிகாரத்தை பயன்படுத்தி தன் கிராமத்தில் அமைதியை ஏற்படுத்தினான்.